தாயக விடுதலை போரில் உயிர் நீத்த மாவீரர்களுக்கும் இனப்பட்டாளர்களுக்கும் ஒரு நிமிடம் அகவணக்கம். நிறைவு செய்வோம். வீர வணக்கம். நம் மொழி காக்க, இனம் காக்க, மண் காக்க, மானம் காக்க இன்னுயிர் இந்த மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் என் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழ் வரலாற்று மீதும் உறுதி. வீழ்மூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மேலும் உறுதி. இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழும். உறுதி, உறுதி. வென்றெடுப்போம் தமிழ் உரிமைகளை, தட்டி எழுப்போம் தமிழ் உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழாய் நிமிர்வோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
இப்போது நமது புலிக்கொடியை வந்து ஐயா வழக்கறிஞர் அகமது பாசில் அவர்கள் வந்து ஏற்றுவாங்க. அதே கூட வந்து அந்த பெயர் பலகையும் திறப்பாங்க.
காரம் பத்து ரூபா. காரம் பார்ப்பதே காரம்பா காரம் போறாள் ரூபா காரம் பத்து ரூபா. அட என்ன காதுல வாங்குங்க ஃபர்ஸ்ட். அங்க என்ன பண்றீங்க? காரம் பத்து ரூபா.